அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. அருணகிரிநாத பெருமானுடைய திருப்புகழை தொடர்ச்சியாக ஒவ்வொரு திருப்புகழாக எடுத்து அதனுடைய தரிசனத்தை முடிந்த அளவுக்கு முருகப்பெருமானுடைய அருளால் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு ஒரு அற்புதமான திருப்புகழ். ஆனா நிறைய பேர் திருப்புகழை படிக்கும்போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அனுபவம் என்னன்னா, ஆரம்பத்துல அது படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, நிறையா இருக்கு, மனப்பாடம் பண்ண முடியல. சின்ன வயசா இருந்தா எளிதில் மனப்பாடம் பண்ணிடலாம். நிறையா பேர் அதை படிக்கிறது கஷ்டமா இருக்கேன்னு சொன்னோடனே எனக்கு ஒரு யோசனை வந்தது. ஏன் ஒரு 4 வரி திருப்புகழை எடுத்து எடுத்து எல்லாருக்கும் கொடுக்கலாமே. இந்த 4 வரி திருப்புகழ் எப்படின்னா சின்ன மாத்திரை மாதிரி தான், ஆனா அதனுடைய வீரியமோ அதனுடைய தாக்கமோ மிகப்பெரியது. அருணகிரிநாத பெருமான் நம்மளை பத்தி ரொம்ப ஆழமா தெரிஞ்சு வச்சிருக்கிறார். அதனாலேயே என்னமோ மிக பிரம்மாண்டமாக மிக அதிக தத்துவ ஞான விஷயங்களை கொட்டி ஒரு திருப்புகழை உருவாக்குனார்னா, அதே மாதிரி அதே செறிவோட 4 வரியில சில திருப்புகழை சொல்லிவிட்டு போறார். அப்படி ஒரு அற்புதமான திருப்புகழ். இந்த வாழ்க்கையில நம்ம பின்பற்ற வேண்டிய ரெண்டே விஷயத்த, அந்த ரெண்டு விஷயத்தை பின்பற்றினா என்ன கிடைக்குங்கிறதையும் சொல்லிட்டு அது எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லிடுறார். அதுக்கு அற்புதமான இந்த திருப்புகழுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை ஒன்று சொல்றேன். என்னன்னா, நம்ம திருப்புகழ் படிக்கிறதாகட்டும், இல்லை நம்ம முருகனை பத்தி சிந்திக்கிறதாகட்டும், இது அத்தனையுமே நம்ம ஒரு கருவியை வச்சுதான் பண்றோம். அது என்னன்னா மனசு. இந்த மனசனுடைய விசித்திரத்தை வந்து அவ்வளோ சீக்கிரம்லாம் புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா இங்கே எத்தனை கோடி மனிதர்கள் இருக்கிறார்களோ அத்தனை கோடி மனது இருக்கு. இங்க ஒரே குடும்பத்துல பிறந்த 4 பேரும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. காரணம் அவங்களுடைய மனது. மனம் நன்றாக இருந்தால், இந்த மனதனுடைய நோக்கம் தெளிவாக இருந்தால், இந்த மனதில் சில விஷயங்கள் ஆழமாக ஊன்றப்பட்டால் அது வாழ்க்கையே திசை திருப்பும். அதனாலதான் நீங்க பாருங்க, மிகப்பெரிய கலைஞர்களுக்கெல்லாம் இந்த மனது தான் வந்து அவங்கள அந்த உயரத்துக்கு எடுத்துட்டு போனது. இந்த மனசை எப்படி பக்குவப்படுத்துறது அப்படின்னா, திருப்ப திருப்ப அதை ஒரு வழியில கூட்டிக்கிட்டே போகணும். இல்லை அப்படின்னா என்னைக்காவது நம்மளை குழியில தள்ளிரும். அது அருணகிரிநாதர் இந்த திருப்புகழ்ல சொல்றாரு. என்னன்னா, மனதால் உத்தமனாகின்னு சொல்றார். வார்த்தையை கவனிங்களேன், மனதால் உத்தமனாகிங்கிறார். இந்த உத்தமன்னா என்ன? நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, நல்ல கேரக்டர் இருக்கவங்க, நல்ல குணம் இருக்கவங்க, கெட்டதே பண்ணாதவங்க, அவங்களுக்கு பேர் உத்தமனான்னு கேட்டா அது உத்தமனுக்கும் கிட்ட. அப்படின்னா உத்தமன்னா என்னன்னா, ஒரே வழியில், நன்றா கவனிக்கணும், ஒரே வழியில் எந்த விதமான இடர்பாடுகள் வந்தாலும் அந்த வழியை விடாது தொடர்ந்து பின்தொடர்ந்து எதற்காக அந்த வழியில் செல்கின்றோமோ அந்த இலக்கை கண்டடையக்கூடிய திறனுக்கு பெயர் உத்தமன்னு பேர். காந்தி உத்தமர். காரணம், இந்த தேசத்தினுடைய விடுதலை வேணும்னு சீராக அகிம்சைங்கிற ஒரே பாதையில் சென்றார். அதே மாதிரி வாரியார் சுவாமிகள் முருகனை கண்டடைய வேண்டும்னு பக்தி மார்க்கத்துல சீராக சென்றார். அருணகிரிநாதர் ஒரு பாதையில் சென்றார். 64 நாயன்மார்களும் அவங்களுக்கான பாதையை தெளிவாக வகுத்து கொண்டு அதே பாதையில் சென்றார்கள். அந்த வழிக்கு பெயர்தான் உத்தமன் அப்படிங்கிறது.
இந்த வழிக்கு இடையில எது வந்தாலும் சரி, அது இந்த உடம்புக்கு தேவையான சுகங்களாக இருந்தாலும், இந்த வாயிற்கு தேவையான ருசியா இருந்தாலும், எதற்கும் அடிமையாகாமல் எந்த விதமான இந்த உடம்பையும் மனதையும் கெடுக்கக்கூடிய எந்த விதமான எண்ணங்களும் இல்லாமல் அதையெல்லாம் அழித்து திருப்ப திருப்ப முருக சிந்தனையிலேயே ஈடுபடக்கூடிய தகுதிக்கு பெயர் உத்தமன்னு பேர். அதுக்கு முன்னாடி இந்த திருப்புகழ் வந்து கரூர் திருப்புகழ். கரூருங்க எல்லாருக்கும் தெரியும், திருச்சி பக்கத்துல இருக்கக்கூடிய கரூர். அந்த வாரியார் சுவாமிகிட்ட கூடி சொல்லுவாங்க, கரூருக்கு எப்போ வர்றீங்கன்னு கேட்டோம்னா வாரியார் சுவாமி சிரிச்சுட்டே சொல்லுவார், திருப்பி கரூருக்கு வரக்கூடாதுன்னு தான் இத்தனை ஊரா சுத்துறேன். அவர் சொன்னது தாயினுடைய வயிறு. இந்த கரூர்ல இருக்கக்கூடிய முருகனை தரிசனம் பண்ணா திருப்பி வேற எந்த கருப்பைக்கும் போகாத பேரு கிடைக்குங்கிறது அருணகிரிநாதருடைய வாக்கு. அப்பேற்பட்ட அந்த கரூர்ல இந்த திருப்புகழை சொல்றார். அது என்ன திருப்புகழ்னா, நான் சொன்னேனே முன்னமே, ரெண்டு விஷயத்த ஆணித்தரமா இங்கு பதிவு பண்றார். என்னன்னா, மனதால் உத்தமனாகி மதியால் வித்தகனாகிங்கிறார். அறிவினால வித்தகனாகணுங்கிறார். வித்தகன்னா என்னன்னா, அறிவு என்ன பண்ணும் அப்படின்னா, நமக்கு இருக்கக்கூடிய ஏழாவது அறிவுக்கு பெயர் பகுத்தறிவு. பகுத்தறிவுன்னா என்னன்னா, எது எது வேணும் எது எது வேண்டாம்னு மொத்தமே இந்த வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்னா, மிகச்சிறந்த இடத்துக்கு போகணும்னா மூணு விஷயம் அடிப்படை. அது அறிவினால் சாத்தியம். அந்த மூணு விஷயம் என்னன்னா, தேடுதல், விளக்குதல், கண்டறிதல். தேடுதல், விளக்குதல், கண்டறிதல். என்னன்னா, எனக்கான பாதை முருகனுடைய திருவடி. அதை நோக்கி போகும்போது ஏகப்பட்ட இடர்பாடுகள் வரும், அது தேடுதல். இடர்பாடுகள் வருவதை அதை தவிர்ப்பது வந்து விளக்குதல். அந்த இடர்பாடுகளை விளக்கிய பிறகு அங்க போய் சேரடையக்கூடிய அந்த மூணு விஷயத்தை சொல்லக்கூடிய தகுதிதான் மதியால் வித்தகனாகி. அதே மாதிரி அறிவை வித்தகனாக்கி அறிவை சீர்திருத்தி அந்த அறிவினால் மனதை அடக்குவது. முருகப்பெருமானை தவிர வேறு சிந்தனை இருக்கக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் மனசுக்கு அறிவினால் உணர்ந்து சொல்லணும், நம்பிக்கையினால சொல்லக்கூடாது, உணர்ந்து சொல்லணும். மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி. எதுக்கு அப்படின்னா முருகன்கிட்ட கேட்கிறார், பதியாகி சிவஞான யோகமது அருள்வாயே, சிவஞானத்தை எனக்கு தருவாயேன்னு சொல்றார். நீ இந்த சிவ ஞானம்ங்கிறது தான் எனக்கு வேணும் முருகா, அதை எனக்கு கொடுங்கிறார். இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், சார் அறிவுனால வித்தகனாகிட்டேன், மனதனால உத்தமனாகிட்டேன், சிவஞானமும் கிடைச்சிருச்சு, ஆனா இந்த வாழ்க்கைக்கு நமக்கு தேவையானதெல்லாம் வேணும்ல, அதை கொடுப்பாரான்னு கேட்டா திருப்ப திருப்ப சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றுதான். யார் ஒருவர் முருகப்பெருமானை தீவிரமாக ஞான மார்க்கத்தை வேண்டி பக்தி மார்க்கத்தில் செல்கிறார்களோ, திருப்ப திருப்ப முருகன் மீது தீராத காதலும் பக்தியும் பெறுகிறதோ, அப்போதெல்லாம் உள்ளுக்குள்ளே ஞானத்தினுடைய சுடர் ஒளிவிடும். இந்த ஞானம் வந்ததுன்னா என்ன வரும்னா, அருணகிரிநாதன் இந்த திருப்புகழ் அடுத்து சொல்றார், முருகனை முருகானி எனக்கு எப்படி இருக்குன்னு சொன்னா சொல்றார், நிதியே எனக்கு வாய்த்த மிக பெரும் நிதியேங்கிறார். நிதியே, நிதினா உங்களுக்கு எல்லாம் தெரியும், காசு.
காசு, பணம், பொருள். ஆனா அருணகிரிநாதர் இங்க சொல்றார், நிதியே நித்தியமேங்கிறார். நான் இங்க சம்பாதிக்கிற காசெல்லாம் வரும், செலவாகும், போயிடும். ஆனா முருகாங்கிற செல்வம் நம்ம கிட்ட வந்தா ஒருபோதும் நம்மளை விட்டு போகாது, நித்தியமா என்னைக்கும் இருக்கும். அதனால சொல்றார் நிதியே நித்தியமே. அதுக்கப்புறம் சொல்றார், வந்த காசு நல்ல காசா கெட்ட காசா எப்படி கண்டுபிடிக்கிறது? நிறைய பேர் சொல்றாங்கல்ல, அது எந்த வழியில வந்த பணம்னு யாருக்கு தெரியும்? அதனால அருணகிரிநாதர் சொல்றார், இந்த வாழ்க்கைங்கிற மிகப்பெரிய பயணத்திற்கு வழிச்செலவு முருகனுடைய அருள் தான். அது எப்பேற்பட்ட பொருளாம், உலகத்தில் இருக்க பொருளுக்கெல்லாம் தலை சிறந்த பொருள் முருகனுடைய அருள். அதனால சொல்றார் நட்பொருளாயோய்ங்கிறார், நிதியே நித்தியமே. அதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவையும் முருகப்பெருமானை நினைச்சுக்கிட்டே இருக்கிறார், என்னைக்குமே வேறு நினைவே கிடையாது. அதனால சொல்றார் நிதியே நித்தியமே என் நினைவே நட்பொருளாயோய். இப்படியே வாழ்க்கை பூரா இருந்தா என்ன சார் ஆகும்னா முருகன் கெதியாக மாறுவார். அடுக்கடுத்து சொல்றார் என் கெதியேங்கிறார், என் கெதியேங்கிறார். இப்பேற்பட்ட முருகா நீ எங்க இருக்கேன்னா கரூர்ல இருக்கேன்னு சொல்றார். இந்த அற்புதமான திருப்புகழை நான் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன். 4 வரி தான், ரொம்பவே 4 வரி தான். இதுல வந்து இன்னொரு விஷயத்தையும் பயன்படுத்துறார். இந்த ஞானத்தை சொன்ன அடுத்த நிமிஷம் வேலையும் சொல்வார். அது வேல், முருகப்பெருமானுடைய அருள், நம்மளுடைய மனது, நம்மளுடைய அறிவு, இந்த வாழ்க்கைக்கு தேவையான பணம்னு சகல விஷயத்தையும் 4 வரியில கொடுத்த அற்புதமான கரூர் திருப்புகழை தினமும் பாடுங்கள். முருகப்பெருமானுடைய அருளால் வாழ்வாங்கு வாழுங்கள். நன்றி.